எல்லாருக்கும் மாலை வணக்கம். நேற்று விநாயகர் சதுர்த்தி, ரொம்ப ரொம்ப வேலை. விரதம் இருந்து தான் சாமி கும்பிடுவேன் எப்பயும். விநாயகர் என்னவோ எங்கள் வீட்டில் 3 நாளைக்கு இருக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அதனால் நேற்று உடனே கொண்டு போய் விட மனசு இல்லை. நல்லா அலங்காரம்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க பையன். அதனால் இருக்கட்டும்னு சொல்லிட்டு இன்றைக்கி சண்டேவாக இருந்தாலும் எதுவும் எடுக்கக்கூடாதுன்னு எதுவுமே எடுக்கல. தீபார்த்தனை பண்ணிட்டு வந்து பாருங்கள், சுண்டல் கொஞ்சம் மீதி ஆயிடுச்சு. பேச்சுலர் பசங்க நிறையா இருக்காங்க எங்கள் வீட்டில், ஃபேமிலி இருக்காங்க. அதில் ஒரு குரூப் பசங்க வெளியே போயிட்டாங்க. அவங்களுக்காக எடுத்து வச்சும் வரல. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நீங்கள் இதை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. பாருங்கள், சுடு தண்ணி வச்சுருக்கேன், 2 சொப்பு தண்ணி. தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போது நாம் இதில் ஊற்றிக்குவோம் அந்த சுடு தண்ணியை. நல்லா கொதிக்கணும் தண்ணி, ரொம்ப நேரம் விடாதீங்க. வானல் வச்சுக்கலாம். எண்ணெய் ஒரு கொஞ்சம் சுமாராக, நேற்றெல்லாம் நிறைய எண்ணெய் இனிப்பு எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். 1 ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. 1 ஸ்பூனு சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூனு உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் கடலப்பருப்பு விரும்பி சாப்பிட்றதா இருந்தால் கடலப்பருப்பு போடுங்க, நான் கடலப்பருப்பு போடுறதில்ல. கருவேப்பிலை ஒரு புடி போட்டுக்கலாம். ஸ்டவ் ஸ்லோ பண்ணி போடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். டயர்டாக இருக்கேன், சின்ன வெங்காயம் உரிச்சு கட் பண்ண முடியல. 3 வெங்காயம் நல்லா வெங்காயம் போட்டு பாருங்கள். விநாயகருக்கு வச்சு தேங்காய் தீபார்த்தனை பண்ணிவிட்டு எடுத்துட்டேன். திருவி வச்சுருக்கேன் ஒரு மூடி. நல்லா இதை வதக்கிக்கணும். தண்ணி ஊற்றி நிறைய நேரம் ஊற விடாதீங்க. நம்ம ஃப்ரீசரில் வச்சதுனால அது வந்து ஒரு மாதிரி இறுகின மாதிரி இருக்கும். அதனால ஃப்ரிட்ஜில் வச்சதை எதுவுமே குழந்தைங்களுக்கு எடுத்து அப்படியே கொடுக்கக்கூடாது. அதனால் பாருங்கள், நல்லா இப்படி கலக்கிடணும். கலக்கிட்டு தண்ணி வடிகட்டிட்டு கொஞ்சம் நல்லா வெங்காயம் வதங்கின உடனே குழந்தைங்கெல்லாம் சாப்பிட்றாங்க. அதனால பூண்டு ஒரு 5 பல்லு பூண்டு நுணுக்கி வச்சுட்டேன். சின்ன பூண்டு ஒன்று 5 பல்லு நல்லா நுணுக்கிக்கோங்க. பூண்டு ஏன்னா மூக்கு கடையில் கொஞ்சம் கேஸ் ட்ரபிள், அதனால பூண்டு போட்டுக்கலாம். 5 பல்லு பூண்டு போட்டிருக்கேன். ஒரு சின்ன பூண்டு, அதில் 5-10 பல்லே இருக்கும். குட்டி குட்டியாக இருந்தது. நீங்கள் பெரிய பல்லுன்னா 5 பல்லு போட்டுக்கோங்க. நல்லா தட்டி போட்டுக்கோங்க. அந்த டேஸ்ட்டு வாசனை எல்லாம் நல்லா இருக்கு பாருங்க. அந்த டேஸ்ட்டு நல்லா நல்லா எண்ணெயில் வதக்கணும். பூண்டையும் பச்சை மிளகாவது காஞ்ச மிளகாவது போட்டுக்கோங்க. பசங்க அதை எடுத்து வச்சுருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. அதனால நான் மிளகாத்தூள் போட போகிறேன். பாருங்கள், நல்லா தண்ணி கொதிக்குது. நம்ம இப்படி வடிகட்டிக்கணும். வடிகட்டி இந்த வடிகட்டுறதுல எடுத்துக்கோங்க. வேஸ்ட்டு பண்ணால் சாப்பிட்டுக்கலாம், டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதில் ஊற்றி நிறைய நேரம் ஊற விடாதீங்க, அதனுடைய சத்தெல்லாம் போயிடும். அந்த கூலிங்கு போன பின்னாடி நமக்கு அப்படியே கொடுத்தாலும் குழந்தைங்களுக்கும் நமக்கே உடம்புக்கு கெடுதல் தான். அதனால் நம்ம இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட் நல்லாயிருக்கும். தண்ணியில் போடுறதுனால காரம் அந்த டேஸ்டெல்லாம் போயிடும். எல்லாம் வடிகட்டியாச்சு சுத்தமாக. பாருங்கள், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, தனியாத்தூள் அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு. குட்டீஸுங்கெல்லாம் எடுத்து வச்சுருவாங்க. அதனால நல்லா கொழுக்கட்டை அது இதுன்னு சாப்பிட்டு ஒரே இரும்பல் பாயசம்லாம் குடிச்சிட்டு. அதனால் சரி தேங்காய் வேஸ்ட் பண்ணக்கூடாது. வேறு சிக்கன் மட்டனுக்கெல்லாம் விநாயகருக்கு உடச்சி தேங்காய் எப்பயுமே கவிச்சிக்கு சேர்த்தக்கூடாது. சிக்கன் மட்டன் முட்டை எதுக்கும் சேர்த்தக்கூடாது. ஒன்று காரக்குழம்பு சாம்பார் இந்த மாதிரி சேர்த்திடணும். அதனால் நான் இப்போ ஒரு மூடி எடுத்து துருவிட்டேன். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம தண்ணி சுடு தண்ணி ஊற்றினோம் இல்லைங்களா, அது உப்பெல்லாம் போயிருக்கும். சும்மா குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, நிறையா போட்டுறாதீங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வேஸ்ட் ஆகாத. இன்றைக்கி சுண்டலெல்லாம் செம்ம ரேட்டு. இதெல்லாம் நான் ஊரில் வில்லேஜில் அங்கே ஊர்லேயே வாங்கிட்டு வந்துட்டேன். நிறைய வீடியோ போட்டிருக்கேன். வில்லேஜ் சந்தைன்னா அப்படியே டைரெக்டாக விளைஞ்சு டைரெக்டாக கொண்டாந்து விற்பாங்க, புரோக்கர் எல்லாம் கிடையாது. 8 மணிக்கு மேலே போனால் புரோக்கருங்க வாங்கி விற்குவாங்க. ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் அதிகமாகிடும். 6 மணி 4:30 மணிக்கு அந்த சந்தை கூடிடும். 4:30 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் டைரெக்டாக விற்பாங்க. தருமபுரிக்கு முன்னாடி மத்தூருக்கு நடுவில் போச்சம்பள்ளிங்கிற சந்தை ஞாயிற்றுக்கிழமானா. பாருங்கள், தேங்காய் போட்டுக்கலாம். நிறைய தேங்காய் போட்டு வேணுங்களாம் எங்கள் பேத்தி பேராண்டிக்கு. அதனால் நிறைய தேங்காய், நிறைய தேங்காய் போட்டு செஞ்சு கொடுங்க. அப்போ தான் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு என் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபே வரல இப்போ ஒரு 15-20 நாளாக. நல்லா சல்லு சல்லு நிறைய பண்ணிகிட்டு இருந்தீங்க. சப்ஸ்கிரைபே இப்போ பண்ணுறதில்ல. புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக சுண்டல் வேஸ்ட் ஆகாத ரெடி ஆயிடுச்சு. வாங்க, சூப்பர் சுண்டல் பாருங்க. பார்க்கலே சாப்பிட்லாம் போல இருக்குல்ல. சுட சுட இப்போ போட்டு கொடுக்க போகிறேன். எல்லாம் டிவி பார்த்துட்டு இருக்காங்க, எல்லாம் சாப்பிட்ருவாங்க. பண்ணாலும் இது மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சு கூலிங் குறைஞ்ச பின்னாடி கொடுக்காதீங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இது உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நமக்கு கொஞ்சம் வேலை இருந்தாலும் உடம்புக்கு நல்லது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இப்போது லைட்டாக கொத்தமல்லி தழை தூவி கலந்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட், செம்மையாக சூப்பராக. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு ஒன்றும் தேவையில்ல. இந்த சுண்டலை திரும்ப செய்யறதுக்கு ரெண்டு சொம்பு தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு அந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிற சுண்டலை ஊற்றி கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷம், நிறைய நேரம் விடாதீங்க. 2 பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் ஒரு 50 வெங்காயம் கட் பண்ணி பச்சை மிளகா இல்லைன்னா காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு நல்லா கடுகு போட்டு உளுத்தம் பருப்பு போட்டு கடலப்பருப்பு என்ன போட்டுக்கோங்க. எல்லாம் தாளித்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டு இந்த சுண்டலை அதில் கொட்டி மஞ்சத்தூள், உப்பு, லைட்டாக உப்பு போட்டு நல்லா கலக்கி தேங்காய் ஒரு மூடி திருவி கொட்டி சாப்பிட்டு பாருங்கள். என்ன டேஸ்ட்டு லெவலே வேறு. நீங்கள் இந்த சேனல் பார்க்குறவங்க எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சூப்பராக சுண்டல் சாப்பிட்லாம். எப்படி இருக்கு டேஸ்ட் பார்க்கலாம் வாங்க. செம்ம செம்ம. நேற்றை விட இன்னைக்கு நல்லா இருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.